Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை எப்படி சுத்தம் பண்ணி குழம்பு வைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதை எடுத்து காட்டுமா? இந்த மாதிரி கருப்பாக இருக்கும் பாருங்கள். இதை நம்ம கத்தியாலேயோ கையாலேயோ சுரண்டா வந்துடுது. ஆனால் இதை ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணிட்டேன். அவங்க கட் பண்ணி கொடுத்தது திரும்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். அப்படி பண்ணாமல் நம்ம சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்ச தண்ணியில் இந்த கருப்பாக உள்ள குடலை மட்டும் போட்டிங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடுது. நான் இவ்வளோ நேரம் இதெல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி அவங்க எடுத்து நம்ம எடுத்தது இவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். கடையில் வந்து அவங்களே வெட்டி க்ளீனாக கொடுக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு தான் வெட்டி கொடுப்பாங்க. நம்ம வந்து அதை நம்ம நல்லா பார்த்து எடுத்து சுத்தம் பண்ணணும். இது இந்த சின்னது இன்னும் கொஞ்சம் கட் பண்ணாமல் இருக்குது. இதில் அழுக்கெல்லாம் கிடையாது, சும்மா கட் சின்ன சின்னதாக கட் பண்ணால் போதும். இப்போ வாங்க கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆட்டுக்குடல் குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அஞ்சு பட்டை, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ரெண்டு மராட்டி மொக்கு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு இலை, கொஞ்சம் தேங்காய். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ரெண்டு ஸ்பூன்னா ஒரு சட்னி அளவுக்கு. இந்த பெரிய ஸ்பூனால் தான் போடுறேன். கரண்டி சாதம் பொரியலுக்கு கரண்டி. வெங்காயத்தை வதக்கியாச்சு. இதெல்லாம் வதங்கின உடனே தேங்காயோடு சேர்த்து நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தாப்பில் வந்து நாலு தக்காளியை நான் பச்சையாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் குக்கர்லேயே இன்றைக்கி குழம்பு வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம பட்டையெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு ரெண்டுக்கு ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு வெங்காயம். இது பெரிய வெங்காயம். நான் தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேன். நான் நல்லா பெரிய ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கிறேன்.
இது குடல் கொஞ்சம் பெருசு. இந்த குடலோட விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட் டைம் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு என்னன்னு தெரியாது விலையெல்லாம். சில சிலது கம்மியாக தான் காட்டுறாங்க டிவியில் காட்டும்போது. அது சின்ன குடல்னு சொன்னாங்க. இது நிறையா இருந்துச்சு. என்னடா வர வர வந்துக்கிட்டே இருக்கேன்னு பார்த்தேன். இப்போ மசாலா பொடி போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் மசாலாலாம் போட்டு அரைச்சிருக்கோம். மிளகாத்தூள் போடல, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன். அதில் கரம் மசாலா எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். நான் மல்லித்தூள் எதுவும் போடலை, குழம்பு தூள் தான் நான் போடுவேன். இது நான் வந்து கறி குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், மல்லித்தூள் போடலை. இப்போ இதில் ட்ரை ஆகிடுச்சி. இது பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சி. கொஞ்சம் மல்லி இலையெல்லாம் இப்போ போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குடலை போட்டுக்கிறேன். ஃபுல்லாக போட்டாச்சு. இதுலேருந்து தண்ணி விட்டு வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் மூடலாம். இன்னும் உப்பு போடலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதங்கி இதுலேயே தண்ணி வரும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்ட பிறகு செக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம விசில் பன்னெண்டு விசில் விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. அதுவே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சேன், நான் தண்ணி வந்துருச்சு. இப்போ நல்லா இது ஓரளவு நல்லா இது வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாவை அரைச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி விட்டு இந்த மசாலாவை கலக்கி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வேணுங்கிறத நம்ம கலந்துட்டோம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு பன்னெண்டு விசில் விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசியாக கொத்தமல்லி புதினா போட்டு இறக்கிட்டேன். குழம்பு சூப்பராக வந்திருக்கு. குடல் குழம்பு நான் ஃபஸ்ட் டைமாக வச்சுருக்கேன். நீங்கள் இது மாதிரி வச்சு பாருங்கள்.